வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி ஏழு சனிக்கிழமை மாலை ஆய்வறிக்கை. வரக்கூடிய பிப்ரவரி இறுதி வார நிகழ்வு வலுவானது, வழக்கத்திற்கு மாறானது, கனமழை பொழிவை தருவது. நிகழ்வு கடப்பது எங்கே, எந்த இடங்களில் நிகழ் மழைப்பொழிவை கொடுக்கும்? ஆனால் தீவிர நிகழ்வு என்பது உறுதியாகி இருக்கிறது. அதற்கு முன் வானிலை எப்படி இருக்கும், பிப்ரவரி இறுதி வார நிகழ்வு மழை எப்படி, மார்ச் நிகழ்வுகள் எப்படி, விரிவாக பார்ப்போம். தற்பொழுது மழை வாய்ப்பு இல்லை, நிகழ்வு ஏதும் இல்லை. சுமத்ரா தீவு அருகே நீடித்துக் கொண்டிருக்கூடிய ஒரு காற்று சுழற்சி மெல்ல மேற்கு நோக்கி நகரும் பொழுது இலங்கைக்கு வரக்கூடிய பதிமூன்று பதினான்காம் தேதி மழைப்பொழிவை கொடுக்கும். அதுக்கு சுமார் ஆறு ஏழு நாள் இருக்கிறது. அது இலங்கைக்கு கொடுக்கும். அப்பொழுது தமிழ்நாட்டின் நாகப்பட்டினம் மாவட்ட கடலோரம், ராமநாதபுரம் மாவட்ட கடலோரம், இந்த ரெண்டு பகுதிக்கு தான் இப்போ வாய்ப்பு தெரியுது. காரணம் என்னன்னா, அடுத்ததாக வரக்கூடிய வலுவான நிகழ்வு கிழக்கு காற்றை தன்ப தன்வசம் கட்டுப்படுத்தி வைத்துக் கொண்டு மேற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக அடுத்தடுத்து வரக்கூடிய இரண்டு நிகழ்வுகள் கிழக்கு காற்றை கொண்டு வருவதில்லை. கொண்டு வந்தாலும் இலங்கைக்கு மட்டுமே அது கிழக்கு காற்றை கொடுக்கும் வகையில் ஒரு தீவிரமில் தீவிரமில்லாத ஒரு நிகழ்வாக இருக்கும். ஆனால் இலங்கைக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதாவது முன்னேறி ஏறி பொழிவதற்கு வாய்ப்பு குறைவு. நாகப்பட்டினம் மாவட்ட கடலோரம், ராமநாதபுரம் மாவட்ட கடலோரத்தில் மட்டும் தூறல் நனைக்கும் மழை, லேசான மழைக்கு வாய்ப்பு. பதிமூணு பதினாலு, இன்றைக்கு தேதி ஏழு. ஆக இதற்கு இன்னும் ஆறு நாள் இருக்கிறது. ஆக பதிமூணு பதினாலு நிகழ்வுக்கு பிறகு பதினெட்டு பத்தொம்போது நிகழ்வு மழைக்கு வாய்ப்பு அமையாது. காரணம், அது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் இருக்கும் பொழுதே மேற்கு நோக்கி முன்னேறாமல் அப்படியே அடுத்ததாக வரக்கூடிய தீவிர நிகழ்வினோட இணைந்து விடும். இணைந்து வழக்கத்திற்கு மாறான ஒரு தீவிரத்தோட இந்த பிப்ரவரியில இந்த பிப்ரவரியில எப்பயாவது தமிழ்நாட்டிற்கு நிகழ்வு வந்திருக்கா? என்னை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரியில நிகழ்வு ஒரு வலுவான நிகழ்வு அமைந்ததே இல்லை.
ஜனவரியில் வந்திருக்கு, பிப்ரவரியில் வந்தது கிடையாது. ஏப்ரல் மேல வந்திருக்கு. ஆக இது வழக்கத்திற்கு மாறான ஒரு நிகழ்வாக ஒரு தீவிர தாழ்வு பகுதியாகவோ அல்லது மண்டலமாகவோ, தீவிர தாழ்வு பகுதியாகவோ அல்லது மண்டலமாகவோ தமிழ்நாடை நெருங்கும். கண்டிப்பாக இது ஆந்திர பிரதேசத்தின் தெற்கு பகுதியை தாண்டி வடக்கே போகாது. தமிழ்நாடு குறிப்பாக வடகடலோர மாவட்டங்களை நெருங்குவதற்கு வாய்ப்பு இருக்கு. வட இலங்கை மற்றும் வடகடலோர மாவட்டங்கள், இலங்கை மற்றும் டெல்டா வடகடலோர மாவட்டங்களுக்கு நெருங்குவதற்கு வாய்ப்பு இருக்கு. இதன் காரணமாக மழை பொழிவு எப்படி அமையும், எந்த மாவட்டத்திற்கு அமையும் என்பதெல்லாம் நிகழ்வோட தீவிரத்தை பொறுத்து எந்த இடத்தில் அமையும், அதாவது நிகழ்வு எங்கே நெருங்கி வருகிறதோ அந்த இடத்திற்கு வடக்கு புறம் மழை அமையும், அந்த இடத்திற்கு வடமேற்கு புறம், அந்த இடத்திற்கு மேற்கு வடமேற்கு வடக்கு புறம் தான் மழை அமைவு ஏற்படுத்தும். ஏனென்றால் கிழக்கு காற்று, அதாவது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் நீராவி காற்று கூட இது கொண்டு வரப்போகிறது படத்தில் காட்டியுள்ளபடி. ஆகவே இது ஏதோ மழை காலத்தில் உருவான ஒரு நிகழ்வு போல வழக்கத்திற்கு வித்தியாசமான ஒரு நிகழ்வாக பிப்ரவரி இறுதி வாரம் அமையப்போகிறது. பொறுத்திருந்து பாருங்கள். கண்டிப்பாக அனைத்து ஊடகங்களிலும் பேசக்கூடிய வரலாற்றில் பழைய வரலாறுலாம் எடுத்து புரட்டி அதை அதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு அதை அறிக்கையாக சமர்ப்பிப்பார்கள். அந்த அளவிற்கு ஒரு வித்தியாசமான ஒரு நிகழ்வாக இந்த மாத இறுதி நிகழ்வு அமையும். ஆனால் தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டங்களுக்கும் மழை தருமா அல்லது ஒரு வடகடலோரம் மட்டுமா, டெல்டா வடகடலோரம் மட்டுமா? கண்டிப்பாக இலங்கை வடகடலோரம் டெல்டாவிற்கு வாய்ப்பு இருக்குது. உள்ளே எந்த அளவுக்கு முன்னேறும், தெற்கு ஆந்திராவிற்கு வாய்ப்பு இருக்குது, வடகடலோரம் டெல்டாவிற்கு வாய்ப்பு இருக்குது, வட இலங்கைக்கும் வாய்ப்பு இருக்குது. உள்ளே கடக்குமா, கடக்காமல் கரையருகே இருந்து செயலிழக்குமா, அல்லது மீண்டும் தெற்கு நோக்கி திரும்புமா, திரும்பினால் குமரிக்கடல் வழியாக போகுமா, இவையெல்லாம் ஆய்வில் இருக்குது. கண்டிப்பாக இந்த மாத இறுதி நிகழ்வு தமிழ்நாடு நெருங்கும். டெல்டா வடகடலோரம் மழை வாய்ப்பை தரும். சென்னை உள்ளிட்ட பகுதிகளுக்கும் தெற்கு ஆந்திராவிற்கும் உறுதியாகவே தெரிகிறது. ஆனால் இன்னும் ஒரு ஒருமித்த கருத்து உலக வானிலையாளர்களில் எட்டப்படவில்லை இப்போது வரைக்கும். ஆனால் நாம் தமிழ்நாடு வருவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம நீண்ட காலமாகவே சொல்லிட்டு இருக்கோம். பிப்ரவரி இறுதி நிகழ்வு, பிப்ரவரி இறுதி வரைக்கும் மழை இருக்குது அப்படின்னு சொல்லி இறுதி நிகழ்வு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கோம். அதுவும் வலுவான நிகழ்வு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆகவே மழை வாய்ப்பு இருக்கிறது. அறுவடை விவசாயிகள் அச்சப்பட தேவையில்லை.
அப்படி வந்தால் இரண்டு நாட்களுக்கு மழை தரும். அது எந்த நா எந்த மாவட்டம் எந்தெந்த மாவட்டங்களுக்கு கனமழை தரும், எந்தெந்த மாவட்டங்களுக்கு ஒதுக்கும், எந்தெந்த மாவட்டங்களுக்கு மிதமான மழை தரும், நிகழ்வு தீவிர உறுதி, அமைவிடம் எது, கடக்குமா, இவையெல்லாம் ஆய்வு தீவிர ஆய்வில் இருக்குது. கண்டிப்பாக தமிழ்நாடு நெருங்குவது உறுதி. வலுவான ஒரு தீவிர தாழ்வு பகுதி உறுதி. இதெல்லாம் நம்ம கிட்டத்தட்ட உறுதியாக தெரியுது. மழை அமைவு மட்டும் ஆய்வில் இருக்கிறது. விரைவிலே ஒரு சில நாட்களிலே அதை உறுதிப்படுத்தலாம். கண்டிப்பாக வருவது இருபத்தி மூணு இருபத்தி நாலு தேதிகளில் தான் வரும். இருபத்தி நாலு இருபத்தைந்து இருபத்தாறுன்னு திரும்ப திரும்ப சொல்கிறோம். இருபத்தி ஐந்தாம் தேதியை மையமாக வைத்து இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு தான் தமிழ்நாடே நெருங்கும். ஆகவே அதற்கே ஒரு பதி இன்னும் எப்படியும் ஒரு பதினேழு பதினஞ்சு நாள் கிட்ட இருக்குது. பதினைந்து நாட்களுக்கு மேல் இருக்கிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மார்ச் மாதத்துலேயும் நிகழ்வு இருக்குது. மார்ச் மாதத்தில் ரெண்டு நிகழ்வு இருக்குன்னு சொல்கிறோம். எட்டுலேருந்து பன்னெண்டாம் தேதிக்குள்ள ஒரு நிகழ்வு, மார்ச் இருபது தேதி வாக்கில் ஒரு நிகழ்வு. அதாவது எட்டிலிருந்து இருபத்தி ரெண்டுக்குள் ரெண்டு நிகழ்வு இருக்குது. அதில் ரெண்டும் வலுவானதாகவே தெரிகிறது. கண்டிப்பாக ஒன்று வலுவான நிகழ்வாக இருக்கும் மார்ச். இதுவும் வழக்கத்திற்கு மாறான நிகழ்வு தான் மார்ச்சில். ஆகவே இவையெல்லாம் வருவதற்கு முன் குளிரை கொடுக்கும். பெரிய அளவிலே அனல் வெயில் இருக்காது, குளிரை கொடுக்கும். பகலில் இப்பொழுதெல்லாம் இருபத்தி ஏழு இருபத்தெட்டுங்கிறது முப்பது டிகிரியாக போகும், அவ்வளவுதான். நூறு டிகிரியெல்லாம் இப்போ தொடர்றதுக்கு வாய்ப்பில்லை. நூறு டிகிரியை தொடுவது என்பது ஏப்ரல் மேல தான். ஆகவே மார்ச் மற்றும் பிப்ரவரி ரெண்டு மாதமுமே இதமான வெப்பநிலை, அளவான வெப்பநிலை, இரவு நேர குளிர், பனிப்பொழிவெல்லாம் இருக்கும். நிகழ்வு நெருங்கும் நாள் இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி எட்டுக்குள். அடுத்த நிகழ்வு மார்ச் ஆறுக்கு மேல் இருபதுக்குள் ரெண்டு அடுத்தடுத்த நிகழ்வுகள் இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். அது அறுவடை விவசாயிகள் அச்சப்பட வேண்டாம். வானிலை அப்டேட்ஸோடு இணைந்திருக்கணும். அறி வானிலை அறிந்து, தீவிரத்தன்மை அறிந்து, எவ்வளவு மழை, எங்கே மழை என்பதெல்லாம் அறிந்து அதற்கேற்ற திட்டங்களை நீங்கள் அறுவடை போன்ற ப பயிர்களுக்கு, அறுவடை போன்ற பணிகளுக்கு திட்டம் வகுத்து கொள்ள வேண்டுமே தவிர பீதியோ அச்சமே கொள்ள வேண்டியில்லை. இன்னும் பதினைந்து நாட்களுக்கு இருக்கிறது. ஆகவே நிகழ்வோட வருகை உறுதி, தீவிரத்தன்மை, மழைப்பொழிவு இடம், இது மட்டும் ஆய்வில் இருக்கிறது. விரைவில் அறிவிக்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.